முருகப்பெருமானுக்கு நன்றி. நான் தைரியமாக எனது இலக்குகளை நோக்கி முன்னேறுகிறேன். முருகன் துணை நிற்கிறார். நன்றி. முருகனின் அருள் எப்பொழுதும் என்னுடன் இருக்கிறது. நான் வெற்றி பெறுகிறேன். நன்றி. நான் செய்யும் எல்லாவற்றிலும் முருகன் எனக்கு வெற்றியை அருளுகிறார். நன்றி. எனது பாதையில் உள்ள தடைகளை முருகனின் அருளால் நான் எளிதாக கடக்கிறேன். நன்றி. நான் வலிமையானவன், புத்திசாலி, முருகன் அருளால் வெற்றி பெற்றவன் ஆகிறேன். நன்றி. எனது முயற்சிகளுக்கு முருகனின் தெய்வீக ஆதரவு எப்பொழுதும் கிடைக்கிறது. நன்றி. நான் தன்னம்பிக்கையுடனும் உறுதியுடனும் முருகனின் ஆசையுடன் செயல்படுகிறேன். நன்றி. வெற்றி எனது பிறப்புரிமை. முருகனின் அருளால் அதை நான் எப்பொழுதும் அடைகிறேன். நன்றி. நான் செய்யும் ஒவ்வொரு செயலிலும் முருகனின் ஆசீர்வாதம் என்னை பலப்படுத்துகிறது. நன்றி. நான் அபரிமிதமான வாய்ப்புகளையும் வெற்றியையும் முருகனின் அருளால் ஈர்க்கிறேன். நன்றி. எனது வாழ்க்கை முருகனின் வழிகாட்டுதலுடன் முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் நோக்கி செல்கிறது. நன்றி. நான் எனது திறமைகளை முருகனின் ஆசையுடன் முழுமையாக பயன்படுத்துகிறேன். நன்றி. முருகனின் வழிகாட்டுதலின்படி எனது ஒவ்வொரு அடியும் உறுதியான வெற்றியை நோக்கி செல்கிறது. நன்றி. நான் என் இலக்கை அடையும் வலிமையும் சக்தியையும் முருகனின் அருளால் பெற்றுக்கொண்டிருக்கிறேன். நன்றி. முருகன் என்னுடன் இருப்பதால் நான் இன்று வெற்றியாளனாக இருக்கிறேன். நன்றி. முருகனின் அருளால் எனது எதிர்காலம் பிரகாசமாகவும் வெற்றிகரமாகவும் இருக்கிறது. நன்றி. நான் செய்யும் கடின உழைப்புக்கு முருகனின் ஆசையால் தகுந்த பலன் கிடைக்கிறது. நன்றி. நான் எப்பொழுதும் சரியான நேரத்தில் முருகனின் அருளால் சரியான முடிவுகளை எடுக்கிறேன். நன்றி. நான் அமைதியாகவும் நம்பிக்கையுடனும் முருகனின் துணையுடன் எனது இலக்குகளை அடைகிறேன். நன்றி. முருகனின் பாதுகாப்பு வளையம் என்னை எப்பொழுதும் சூழ்ந்துள்ளது. நான் பாதுகாப்பாக வெற்றியை பெறுகிறேன். நன்றி. நான் புதிய வாய்ப்புகளை முருகனின் அருளுடன் திறந்த மனதுடன் வரவேற்கிறேன். வெற்றி பெறுகிறேன். நன்றி. நான் எனது இலக்குகளை முருகனின் ஆசையுடன் காட்சிப்படுத்துகிறேன். அவற்றை அடைகிறேன். நன்றி.
நான் விடாமுயற்சியுடன் முருகனின் பலத்துடன் செயல்பட்டு வெற்றியை உறுதி செய்கிறேன். நன்றி. எனது உள்ளுணர்வு முருகனின் வழிகாட்டுதலால் என்னை சரியான பாதையில் வழிநடத்துகிறது. நன்றி. நான் ஒவ்வொரு நாளும் முருகனின் அருளால் வலிமையாகவும் வெற்றிகரமாகவும் மாறுகிறேன். நன்றி. நான் எனது கனவுகளை முருகனின் ஆசையுடன் நனவாக்குகிறேன். நன்றி. நான் நேர்மறை எண்ணங்களுடன் முருகனின் துணையுடன் வெற்றி நோக்கி செயல்படுகிறேன். நன்றி. முருகனின் ஆசையால் எனது முயற்சிகள் அனைத்தும் இப்போது பலன் அளிக்கின்றது. நன்றி. நான் எப்பொழுதும் முருகனின் அருளால் வெற்றி பாதையில் பயணிக்கிறேன். நன்றி. நான் முருகனின் எல்லையற்ற அருளால் எல்லா நன்மைகளையும் வெற்றியையும் பெறுகிறேன். நன்றி. நான் தைரியமாக எனது இலக்குகளை நோக்கி முன்னேறுகிறேன். முருகன் துணை நிற்கிறார். நன்றி. முருகனின் அருள் எப்பொழுதும் என்னுடன் இருக்கிறது. நான் வெற்றி பெறுகிறேன். நன்றி. நான் செய்யும் எல்லாவற்றிலும் முருகன் எனக்கு வெற்றியை அருளுகிறார். நன்றி. எனது பாதையில் உள்ள தடைகளை முருகனின் அருளால் நான் எளிதாக கடக்கிறேன். நன்றி. நான் வலிமையானவன், புத்திசாலி, முருகன் அருளால் வெற்றி பெற்றவன் ஆகிறேன். நன்றி. எனது முயற்சிகளுக்கு முருகனின் தெய்வீக ஆதரவு எப்பொழுதும் கிடைக்கிறது. நன்றி. நான் தன்னம்பிக்கையுடனும் உறுதியுடனும் முருகனின் ஆசையுடன் செயல்படுகிறேன். நன்றி. வெற்றி எனது பிறப்புரிமை. முருகனின் அருளால் அதை நான் எப்பொழுதும் அடைகிறேன். நன்றி. நான் செய்யும் ஒவ்வொரு செயலிலும் முருகனின் ஆசீர்வாதம் என்னை பலப்படுத்துகிறது. நன்றி. நான் அபரிமிதமான வாய்ப்புகளையும் வெற்றியையும் முருகனின் அருளால் ஈர்க்கிறேன். நன்றி. எனது வாழ்க்கை முருகனின் வழிகாட்டுதலுடன் முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் நோக்கி செல்கிறது. நன்றி. நான் எனது திறமைகளை முருகனின் ஆசையுடன் முழுமையாக பயன்படுத்துகிறேன். நன்றி. முருகனின் வழிகாட்டுதலின்படி எனது ஒவ்வொரு அடியும் உறுதியான வெற்றியை நோக்கி செல்கிறது. நன்றி. நான் என் இலக்கை அடையும் வலிமையும் சக்தியையும் முருகனின் அருளால் பெற்றுக்கொண்டிருக்கிறேன். நன்றி. முருகன் என்னுடன் இருப்பதால் நான் இன்று வெற்றியாளனாக இருக்கிறேன். நன்றி. முருகனின் அருளால் எனது எதிர்காலம் பிரகாசமாகவும் வெற்றிகரமாகவும் இருக்கிறது. நன்றி.
நான் செய்யும் கடின உழைப்புக்கு முருகனின் ஆசையால் தகுந்த பலன் கிடைக்கிறது. நன்றி. நான் எப்பொழுதும் சரியான நேரத்தில் முருகனின் அருளால் சரியான முடிவுகளை எடுக்கிறேன். நன்றி. நான் அமைதியாகவும் நம்பிக்கையுடனும் முருகனின் துணையுடன் எனது இலக்குகளை அடைகிறேன். நன்றி. முருகனின் பாதுகாப்பு வளையம் என்னை எப்பொழுதும் சூழ்ந்துள்ளது. நான் பாதுகாப்பாக வெற்றியை பெறுகிறேன். நன்றி. நான் புதிய வாய்ப்புகளை முருகனின் அருளுடன் திறந்த மனதுடன் வரவேற்கிறேன். வெற்றி பெறுகிறேன். நன்றி. நான் எனது இலக்குகளை முருகனின் ஆசையுடன் காட்சிப்படுத்துகிறேன். அவற்றை அடைகிறேன். நன்றி. நான் விடாமுயற்சியுடன் முருகனின் பலத்துடன் செயல்பட்டு வெற்றியை உறுதி செய்கிறேன். நன்றி. எனது உள்ளுணர்வு முருகனின் வழிகாட்டுதலால் என்னை சரியான பாதையில் வழிநடத்துகிறது. நன்றி. நான் ஒவ்வொரு நாளும் முருகனின் அருளால் வலிமையாகவும் வெற்றிகரமாகவும் மாறுகிறேன். நன்றி. நான் எனது கனவுகளை முருகனின் ஆசையுடன் நனவாக்குகிறேன். நன்றி. நான் நேர்மறை எண்ணங்களுடன் முருகனின் துணையுடன் வெற்றி நோக்கி செயல்படுகிறேன். நன்றி. முருகனின் ஆசையால் எனது முயற்சிகள் அனைத்தும் இப்போது பலன் அளிக்கின்றது. நன்றி. நான் எப்பொழுதும் முருகனின் அருளால் வெற்றி பாதையில் பயணிக்கிறேன். நன்றி. நான் முருகனின் எல்லையற்ற அருளால் எல்லா நன்மைகளையும் வெற்றியையும் பெறுகிறேன். நன்றி. நன்றி. நன்றி.